கர்த்தருக்கு சோத்திரம், அனைவருக்கும் சோத்திரம். நம்ம சகோதரி பிரின்சி ரொம்ப நேர்த்தியாக நடத்தினாங்க. அடுத்ததாக வந்து ஐந்தாவது கொஷின், பூமியை படைக்கிறப்போ யார் யாரெல்லாம் இருந்தா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. பூமியை படைக்கிறப்போ யார் யாரெல்லாம் இருந்தா? ஆதியாகமம் 1:1-2 வாசிக்கிறேன். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச வசனம் தான். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். இந்த ரெண்டு வசனத்துல நம்ம வாசிக்கிறப்போ நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ஆதியிலே தேவன் வந்து வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். அப்போ படைப்பப்போ தேவன், அதாவது பிதா இருந்திருக்காரு அப்படின்னு நமக்கு தெரியுது. அதுக்கப்புறமா பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. ஆழத்தின், நான் லாஸ்ட் 3 லைன் படிக்கிறேன் பாருங்க. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். அப்போ பரிசுத்த ஆவியானவரும் படைப்பப்போ இருந்திருக்கார் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்து யோவான் 1:1-3 வரைக்கும் வாசிக்கிறேன். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. இங்க வார்த்தை அப்படின்னு குறிப்பிட்டது யார் அப்படின்னு தெரியுமா? இதே அதிகாரத்துல பிரின்ஸ் கரெக்டாக சொல்லிட்டாங்க. இதே அதிகாரத்துல 14வது வசனத்துல அதுக்கு ஆதாரம் இருக்கு. நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ வார்த்தை அப்படின்னா இயேசு கிறிஸ்து, ஓகேவா? ஆதியிலே, இப்போ அந்த வார்த்தை அப்படிங்கிற இடத்துல பதிலாக இயேசு கிறிஸ்து நான் வாசிக்கிறேன். ஆதியிலே இயேசு கிறிஸ்து இருந்தார். அவர் தேவனிடத்தில், அதாவது இயேசு கிறிஸ்து தேவன் கூட இருந்தார். அவர் இயேசு கிறிஸ்துவும் தேவனாக இருந்தார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படி இருக்கப்போ நமக்கு வந்து அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார், ஓகேவா? சகலமும் அவர் தான் உண்டாக்குனார். அப்போ படைப்பப்போ வந்து பிதா, குமாரன், பரிசுத்தாவி 3 பேரும் இருந்து தான் வந்து உருவாக்கியிருக்காங்க. 3 பேரும் ஒருத்தர் தான், ஆனால் வந்து 3 பேரும் இருந்திருக்காங்க அப்படின்னு நமக்கு வந்து தெரியுது. அதுக்கப்புறமா சகலத்தையும் படைத்தது யார்? இதுவுமே யோவான் 1:3 குறிப்பிட்டிருக்காங்க. சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று. எல்லாமே வந்து இயேசு கிறிஸ்து மூலமா உண்டாயிருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா இயேசு கிறிஸ்து மூலமா என்னெல்லாம் உண்டாச்சு, இயேசு கிறிஸ்து என்னெல்லாம் படைச்சார் அப்படின்னு வந்து பார்க்கலாம். யோவான் 1:10, அவர் உலகத்தில் இருந்தார், உலகம் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உலகமோ அவரை அறியவில்லை. இதுல என்ன தெரியுதுன்னா இயேசு கிறிஸ்து உலகத்துல படைச்சாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா கொலோசேயர் 1:14-16
குமாரனாகிய அவருக்குள் அவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு நமக்கு உண்டாயிருக்கிறது. அவர் அத்தரிசனமான தேவனுடைய தத்ரூபமும்.
14வது வசனம் வாசிங்க.
ஏனென்றால் அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது. பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளுமாகிய காணப்படுகிறவைகளும் காணப்படாதவைகளுமான சகல வஸ்துக்களும் சிங்காசனங்கள் ஆனாலும் கர்த்தத்துவங்கள் துரைத்தனங்களானாலும் அதிகாரங்களானாலும் சகலமும் அவரைக் கொண்டும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது.
இந்த வசனத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவை கொண்டு தான் நம்ம பரலோகம் பூலோகம் எல்லாமே வந்து அவரை கொண்டு உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பரலோகத்துல இருக்க எல்லாமே, பூலோகத்துல இருக்க மனுஷங்க முதற்கொண்டு எல்லாமே, ஒரு சின்ன அணு கூட அவர் இல்லை, அவர் சித்தம் இல்லைன்னா உண்டாயிருக்காது அப்படின்னு நம்ம இதில் தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் வெளிப்படுத்தின விசேஷம் 14:7. 14:7 14.
மிகுந்த சத்தமிட்டு, தேவனுக்கு பயந்து அவரை மகிமைப்படுத்துங்கள். அவர் நியாயத்தீர்ப்பு கொடுக்கும் வேளை வந்தது. வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் நீரூற்றுகளையும் உண்டாக்கினவரையே தொழுது கொள்ளுங்கள் என்று கூறினான்.
வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் நீரூற்றையும் எல்லாத்தையும் படைச்சது யாரு அப்படின்னா இயேசு கிறிஸ்து. அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட சித்தம் இல்லாம நம்மளாம் உயிர் வாழ்ந்துட்டு இருக்க மாட்டோம். நம்மளை படைச்சதும் இயேசு அப்படின்னு நம்ம வந்து விசுவாசிக்கணும். ஆமென்.